மன்னா,
என்ன
ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கின்றீர்கள்?
சகுனி, நீங்கள் என்னை சுற்றி இருக்கும் வரைக்கும் எனக்கு பதட்டம் ஏதுமில்லை. ஆனால் ஆனால் நெருக்கு வாரங்கள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. அதை எப்படி எதிர்கொள்வதென்றுதான் திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றேன்.
எங்கள் முதுகுகள் எப்போதும் உங்களுக்காக வளைந்து கொண்டிருக்கும் மன்னா. கவலை வேண்டாம் மன்னா.
கவலையா? <laughs> கவலையா? <laughs> நான் ஆள வந்தவன், அதிகார திமிரோடு இருப்பவன். என்னை யாரும் நெருங்கினால் தீயாக பொசுங்கி விடுவார்கள். உங்களை போன்றோர் ஆசைகளுக்காக என் காலடியில் இருக்கும் வரை யாரும் அசைக்க முடியாது, அசைக்க முடியாது. சகுனி, உங்களுக்கு எதற்காக ருசியான உணவுகளை பரிமாறுகின்றேன் தெரியுமா? காலம் முழுக்க காலடியில் சேவகம் செய்ய வேண்டும் என்றுதான் நாவுக்கு விருந்து படைக்கின்றேன். நீங்கள் என்னை சுற்றி விசுவாசிகளாக இருக்கும் மட்டும் என் அதிகாரம் ஆக்கிரமித்துக் கொண்டே இருக்கும், ஆக்கிரமித்துக் கொண்டே இருக்கும். சரி, பேசியது போதும். சகுனி, எதிரியை இங்கு அழைத்து வா. அவனிடம் விசாரணை செய்ய வேண்டும்.
என்னை விடு. நான் என்ன குற்றம் செய்தேன்? அதிகாரத்தை விட்டு அகல மாட்டேன் என கூறினேனா? தவறான ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள சூழ்ச்சிகள் செய்தேனா? தாய்மொழியை படிக்க கூடாதென்று சட்டங்கள் போட்டேனா? என் இனத்திற்கு ஏதாவது துரோகம் இழைத்தேனா? என்ன என்ன குற்றம் கண்டா என்னிடம்? விடு என்னை.
இவர்தான் அந்த தர்மத்தின் தலைவனோ? அடங்க மறுக்கும் அடங்கா பிடாரியோ?
நான் அடங்கா பிடாரியல்ல கொடியவனே. அகத்திலே நியாயம் அழியாது நீதிக்காய் போராடுபவன். உன்னைப் போல் மக்களை மதிக்காது அவர்களை அடக்க நினைப்பவன் அல்ல.
என்னை முடக்கிவிட உன்னால் முடியாது. திடமாய் நிமிந்து நிற்கும் தீப்பிழம்பு நான். நெருங்கினால் சுட்டெரித்து விடுவேன்.
அதிகார வரி தலைக்கேறி மக்களை அடக்கியாள நினைக்கும் உன் மூக்கை ஒரு நாள் உடைப்போம். அப்போது தெரியும் தர்மத்திற்கு வீரியம் அதிகமா அதர்மத்துக்கு வீரியம் அதிகமா என்று.
<laughs> என் மூக்கை உடைக்க நீ யார்? என் பலம் தெரியாமல் மோதுகின்றாய் முட்டாளே.
என்னை யாரென்று நீ கேட்கிறாயா? உன்னை இந்த நாற்காலியில் இருத்திய மக்களில் ஒருவன். உன்னை நாம் கேள்வி கேட்காமல் <laughs> யார் கேட்பது? மானங்கெட்டவனே.
யாரை பார்த்து மானம் கெட்டவன் என்கிறாய்? நீ குற்றவாளி. என் அதிகாரத்தை அழுக்காக பேசும் அசிங்கம் பிடித்தவன்.
யார் யார் அசிங்கம் பிடித்தவன்? தூ, உன்னை பார்த்து காரி உமிழ்கிறேன். எம் இனத்தை சீரழிக்கும் அதிகார போதையில் அடிமைப்பட்டிருக்கும் உன்னை பார்த்து சினம் கொண்டு நிற்கிறேன்.
பணிந்து பேசு. உயிருக்கு ஆசையிருந்தால் அமைதியாக பேசு. இல்லையேல் இருந்த இடமில்லாமல் போய்விடுவாய்.
<laughs> பணிந்து பேசுவதா? துணிந்து சொல்கிறேன் கேள். நாற்காலியை தந்துவிட்டு தமிழரின் தலைவிரியை மாற்றி அமைக்க வழிவிடு. தவறான ஆசையில் அடுத்த சந்ததியின் வளர்ச்சியில் மண்ணள்ளி போடாதே.
கண்ணியமான மனிதனாக இருந்தால் என் அன்னையினை அதிகார பிடியில் இருந்து விலக்கு.
நீ அதிகமாக பேசுகிறாய். என் அதிகாரத்தை அறுக்கும் கத்தியாய் துடிக்கிறாய். உன்னை உயிரோடு விடமாட்டேன். மீண்டும் சொல்கின்றேன், உயிரின் மேல் ஆசை இருந்தால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடு.
<laughs> ஓடுவதா? ஒதுங்கும் கூட்டமன்றா நினைத்தாய்? துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சுமெத்தை என்பதை புரிந்து கொள். காக்க வந்தவன் நான். உன் நாற்காலியை தூக்கி வீசாமல் துவண்டு போக மாட்டேன். அதிகார பசி உன் மண்டையில் ஏறி மனிதத்தை தொலைக்கலாம். பணத்தின் பேராசை உன் மனதை திசை திருப்பி மக்களை வதைக்கலாம். அறத்தை கருவறுக்கும் உன் கயமைத்தனம் இனத்தை சிதைக்கலாம். நிறத்தை மாற்றும் உன் பச்சோந்தித்தனம் நேர்மையை கொல்லலாம். ஆனால் குறித்து வைத்துக்கொள், தர்மம் ஒன்றோ ஒரு நாள் தலை உயர்த்தும். அன்று எல்லாம் அடங்கி சுழியமாக வளைந்து போய் கிடப்பாய். இது சத்தியம், இது சத்தியம்.
எனக்கு எதிராக அதிகமாக பேசுகின்றாய். நீ என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
மன்னிப்பா? நான் உன்னிடத்திலா? இன்று உனக்கு சட்டம் உனக்கு சாதகமாக இருக்கலாம். ஆனால் அதர்மம் ஒருபோதுமே நிலைக்காது. வழிப்போக்கனைப் போல வந்து போற பாதையில நல்லதையே செய்து பொறுப்போடும் இலட்சியத்தோடும் வாழ பழகிக்கொள். பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.